இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, போஸ்ட்பெய்டை தெரியாமல் வாங்கிட்டேன், என்னால் சமாளிக்க முடியல, பில் கண்ணா பின்னான்னு வருது, அதை ப்ரீபெய்டு மாற்றுறதுக்கு ஏதாவது யோசனை சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. இதுக்கு வந்து ரெண்டு வழி இருக்குன்னு. ஒன்று, அவங்கள்ட்டே போயிட்டு நம்ம வந்து ரெக்வஸ்ட் கேட்கலாம், எனக்கு பில் கட்டி முடியலைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதை ப்ரீபெய்டாக மாற்றி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அவங்க மாற்றி கொடுக்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது, ஒரு சில பேருக்கு மாற்றியும் கொடுக்குறாங்க. அடுத்த ஆப்ஷன், இல்லைங்க மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் மாதம் வந்து மினிமம் ஒரு 600 ரூபா உங்களுக்கு பில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு எப்போ பில் டேட்டுன்னு பார்த்துங்க. உதாரணத்துக்கு 1ஆம் தேதி பில் டேட் அப்படின்னா நீங்கள் 600 ரூபா வருது பில் வருதுன்னா ஒரு 300 ரூபா சேர்த்து 900 ரூபாயை நீங்கள் பே பண்ணிட்டு வந்து அந்த நம்பரை போர்ட்டு போட்டு நீங்கள் வேறு கம்பெனிக்கு ப்ரீபெய்ட்லேயே மாறிக்கலாம். இது ரெண்டாவது வழி. ஏன் வந்து 300 ரூபா நம்ம எக்ஸ்ட்ரா கட்டுறோம் அப்படின்னா, பில் டேட்டு 1ஆம் தேதினா அவங்க பில்லிங் வந்து 20ஆம் தேதி 21ஆம் தேதியே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்போ அந்த மீதி இருக்கிற 9 நாள் மாறுறதுக்கு மினிமம் ஒரு 4 டேஸ் ஆகும். அந்த 4 நாள் அதுக்கு தான் அந்த எக்ஸ்ட்ரா ஒரு 15 டேஸ்க்கு உண்டான அமௌண்ட்டை நான் உங்களுக்கு கட்ட சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் கட்டிக்கிட்டு பக்கத்தில் சிம் கார்டு விற்கிற கடைக்கு போயிட்டு நீங்கள் இதை நம்ம வந்து போர்ட்டு போட்டு நீங்கள் உதாரணத்துக்கு ஏர்டெல்லில் இருக்கீங்க அப்படின்னா ஜியோவுக்கோ, ஜியோவில் இருந்தால் ஏர்டெல்லுக்கோ, இல்லை உங்களுக்கு பிடிச்ச கம்பெனிக்கு நீங்கள் மாறிக்கலாம். இந்த ரெண்டு ஐடியாவை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் பில் தொந்தரவுலேருந்து விடுபட்டுறலாம்.